இன்புற்று வாழ்க. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்கிறார் திருவள்ளுவ பெருந்தகை. கோபம் பாபம் சண்டாளம் என்ற ஒரு பேச்சு வழக்கு உண்டு. உண்மை, கோபம் மனிதனை பாவியாக்கி விடுகிறது. விதி கோபத்தின் வழியே செயல்படுகிறது என்றும் ஒரு கருத்து உண்டு. கோபம் என்பது காமம் என்கிற ஆசையின் இலவச இணைப்பு. திருவள்ளுவரும் காமம் வெகுளி இன்னாசொல் என்று எழுதும்போது காமத்தை தொடர்ந்து வெகுளியையும் அவர் சொல்லுகிறார். விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷி பட்டம் பெற முடியாதபடி பலமுறை தடுத்தவை இந்த காமமும் கோபமும். திரிசங்கு மகாராஜாவை விஸ்வாமித்திரர் உடம்புடன் சொர்க்கம் அனுப்பிய போது தேவர்கள் திரிசங்குவை கீழே தள்ளினர். கோபம் அடைந்த விஸ்வாமித்திரர் தன் தவம் முழுவதும் இழந்து திரிசங்கு நன்மைக்கு ஒரு சொர்க்கம் உருவாக்கினார் என்று ஒரு கதை உண்டு. கோபத்தால் விஸ்வாமித்திரர் தவம் வீணாகி தெய்வ நிலை குறைந்தது. கோபத்தாலும் கோபத்தில் பிறருக்கு தருகிற சாபத்தாலும் நம் புண்ணிய பலன் குறைகிறது. பல குடும்பங்கள் முன்னேற முடியாமல் துன்பத்திலேயே அழுந்தி இருப்பதற்கு காரணம் கோபமும் சாபமும். மருமகளை சபிக்கும் வேகத்தில் தன் பரம்பரையே நாசமாக்கும் மாமியார்கள் எத்தனை பேர்? எனக்கு துரோகம் பண்ணின நீ நல்லாவா இருக்க போற என்று கணவனை சபிக்கும் வேகத்தில் தங்கள் தலையிலேயே கொல்லியை வைத்து சொரிந்து கொள்கிற மனைவிமார்கள் எத்தனை பேர்? அண்ணன் தம்பி சொத்து தகராறுகள் மூலம் தங்கள் குடும்ப வளர்ச்சிக்கு தாங்களே சமாதி கட்டிய சகோதரர்கள் எத்தனை பேர் என்று யோசித்து பாருங்கள். கோபம் ஒரு தற்காலிகமான பைத்தியகாரத்தனம். மனித குலத்தின் மனத்துள் ஒளிந்திருக்கும் மிருகத்தின் கண் விழிப்பு. கோபம் சாத்தானின் கோரப்பல். கோபத்தில் மகனை கொன்றுவிட்டு பேரனை தகப்பனற்றவனாகிய தகப்பன் இந்த மண்ணில் உண்டு. எனவே கோபம் அசுரத்தனம். நாணத்தை கவலையினை சினத்தை பொய்யை அச்சத்தை வேக்கதனை அழித்து விட்டால் அப்போதே சாவும் அங்கே அழிந்து போகும். மிச்சத்தை பின் சொல்வேன். சினத்தை முன்னே வென்றிடுவீர் மேதினில் மரணமில்லை என்கிறார் மகாகவி பாரதியார். சினம் அச்சம் இரண்டும் ஒரு மனித வாழ்வில் சீர்குலையச் செய்யும் உத்தியாகும். சினம் அச்சம் ஒழிய சிந்தனையை ஏற்றி சிவன் சீவன் நிலைகளை நன்குற வேண்டும் என்கிறார் அருள் தந்தை ஆசான் வேதாத்ரி மகரிஷி அவர்களும். சாந்தமே தெய்வீகமாகும். திருச்சிற்றம்பலம்.